வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை அன்போடும் இன்முகத்தோடும் வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் 62வது அதிகாரமாக உள்ள ஆள்வினை உடைமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 616வது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். ஆள்வினை உடைமை என்பதற்கு விடாமுயற்சி செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இன்று நாம் 616வது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். முயற்சி திருவினை ஆக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி திருவினை ஆக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். ஒருவர் முயற்சி செய்தால் செல்வம் வந்து சேரும், முயற்சி செய்யாவிட்டால் வறுமை வந்து அவரை அடைந்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: ஒருவர் முயற்சி செய்தால் அவருக்கு செல்வம் தானே வந்து சேரும், முயற்சி செய்யாமல் போனால் வறுமை அவரை அடைந்துவிடும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் நல்ல முயற்சி செய்து வாழ்வில் வெற்றியை ருசிப்போம். நன்றி, வணக்கம்.